உசிலம்பட்டியில் பிரசித்தி பெற்ற நாகம்மாள் கோவில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பதினாறாவது வார்டு எம்ஜிஆர் நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற நாகம்மாள் கோவில் புனரமைப்பு செய்து மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதில் விநாயகர் மற்றும் நாகம்மாள் ஆலயத்தில் அஷ்டபந்தன யாகசாலை பூஜைகள் நடைபெற்று பின்பு புனித நீர் எடுத்து வந்து கும்பத்திற்கு நீர் ஊற்றி கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். வந்திருக்கும் பக்தர்கள் அனைவருக்கும் கோவில் நிர்வாகம் சார்பில் அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது.
நினைக்கிறோம்ல யார்கிட்ட?
சர்வசாதகமாக இருந்து கருடாழ்வார் தரிசனத்துடன் மகா கும்பாபிஷேகமானது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சோழவந்தானை சேர்ந்த பிரம்மஸ்ரீ பாலமுருகன் சுவாமிகளுடைய போன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது சமயம் பக்தர்கள் ஆங்காங்கே காத்தி
ஓம் ராஜாதி ராஜாய பிரசன்ன சாயினேஹ நமோ வஜவேஸ்வரநாத கூர்மக ஸ்ரீகாமாந்தாம காமாய சர்வமங்கள மாங்கல்யே ஸ்ரீ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணீ
శ్రీమహా సూర్యలింగాసనాయ సూర్యలింగమూర్తये నమః. శ్రీమహా సూర్యలింగ నాగమ్మాదింబిహామూర్తये నమః. నానావిధ పరిమళ.
சர்வமங்கள.